narendra modi அரசின் லட்சிய திட்டமான பாரத் நெட் திட்டத்தின் கீழ் இந்தியாவில் முதன்முறையாக 5000 மலைவாழ் கிராம பஞ்சாயத்துகளுக்கு செயற்கைக்கோள் மூலம் நேரடி இணையதள சேவை மார்ச் மாதம் 2021க்குள் அளிக்கப்படவுள்ளது. இந்தியாவில் இன்டர்நெட்டை பயன்படுத்த முடியாத நிலையில் ஆயிரக்கணக்கான கிராமங்கள் உள்ளன. இந்நிலையில் எல்லைகளில் உள்ள கிராமப்புறங்கள், மலைப்பகுதி கிராமங்கள் மற்றும் நக்சலைட்டுகள் பாதிக்கப்பட்ட அடர்ந்த வனப்பகுதி கிராமங்கள் என 5000 கிராமப்புற பஞ்சாயத்துகளுக்கு இணையதள சேவையை அளிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக செயற்கைக்கோள் மூலம் இணைக்கப்பட்ட அதிவேக இன்டர்நெட் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டம் அரசாங்கத்தின் லட்சிய திட்டமான பாரத் நெட் திட்டத்தின் கீழ் மார்ச் மாதம் 2021க்குள் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஹியூஜஸ் கம்யூனிகேஷன்ஸ் இந்தியா நிறுவனம் மற்றும் டெலிகம்யூனிகேஷன்ஸ் கன்சல்டன்ட்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தை அரசாங்கம் தேர்வு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஹியூஜ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனம் கிராம பஞ்சாயத்துகளில் இஸ்ரோவின் GSAT-19 மற்றும் GSAT-11 செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி ஹியூஜ் ஜூபிட்டர் சிஸ்டத்துடன் இணைந்து பிராட்பேண்ட் இணைய இணைப்பை வழங்க உள்ளது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஹியூஜ் சூரிய சக்தியில் இயங்கும் தொலைத்தொடர்பு சாதனங்களை ஒவ்வொரு இடத்திலும் நிறுவ உள்ளது. இதன் மூலம் வினாடிக்கு 10 Mbps வேகத்தை கொண்ட இன்டர்நெட் சேவை வழங்க முயற்சி செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. 15 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டத்தில் ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள், லட்சத்தீவு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவு பிரதேசங்கள் மற்றும் கிழக்கு லடாக்கில் உள்ள கால்வான் பள்ளத்தாக்கு ஆகிய பகுதிகள் அடங்கும் என்றும் இந்த இடங்களில் உள்ள கிராம பஞ்சாயத்துகளில் இந்த திட்டம் முதற்கட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள்கள் மூலம் இணைய வசதி ஏற்படுத்தி தரும் திட்டத்தில் அமெரிக்க தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸும் ஈடுபட்டுள்ளது. இந்த நிறுவனம் இதுவரை 500 சிறிய செயற்கைக்கோள்களை இணைய வசதி அளிப்பதற்காகவே ஏவியுள்ளது. இவற்றின் மூலம் அடுத்த ஆண்டு முதல் இந்திய தொலைதூர கிராமங்களில் இணைய சேவை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது.